வணக்கம், ஜோதிடர் உமாராணி, சேலம். கடக ராசி நேயர்களுக்கு டிசம்பர் மாத ராசி பலனை பார்க்கலாங்க. கடக ராசி நேயர்களுக்கு பாருங்க, உங்களுடைய ராசிக்கு கோச்சார நிலை எந்த மாதிரி நிலையில இருக்கு பத்தி ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். உங்களுடைய ராசிக்கு பாருங்க, கடக ராசிக்கு ராசியிலேயே செவ்வாய் பகவான். செவ்வாய் யார் அப்படின்றால் உங்கள் ராசிக்கு ஐந்து பத்தாம் அதிபதியான செவ்வாய் பகவான் கடக ராசிக்கு யோகாதிபதியும் ஆவாரு அப்படிங்கறதுல ராசியிலேயே இருக்காரு. அடுத்தது ராசிக்கு மூணாம் இடத்தில் கேது பகவானும், ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சூரியனும் புதனும், ராசிக்கு ஆறாம் இடத்தில் ஒரு நாள் மட்டுமே சுக்கிரன் இங்க வந்து ஆறாம் இடத்துல இருப்பாரு. மறுநாள் வந்து ராசிக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சஞ்சரிப்பாரு. அடுத்தது ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி பகவானும், ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ராகுவும், ராசிக்கு பதினொன்னாம் இடத்தில் குரு பகவான் வக்கர பெற்று இருக்கார். இது வந்து டிசம்பர் மாதம் ராசி வந்து உங்களுடைய ராசிக்கு கோச்சார நிலையாகுங்க. இப்போ வந்து இந்த அமைப்புல உங்களுக்கு என்ன மாதிரி நல்ல பலன்கள் கொடுப்பாரு எப்படி பத்தி பார்க்கலாம். உங்களுடைய ஜாதகத்துல பாருங்க, சுய ஜாதகத்துல திசா புத்திகள் வந்து ஓரளவு நல்ல பலன்கள் கொடுத்து கொண்டிருந்தால் இப்ப நான் சொல்லக்கூடிய அமைப்பு சேர்த்து ஓரளவு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனாலும் கடகராசி பொறுத்த வரைக்கும் பாருங்க, அஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கு, சரிங்களா? அதோட பாதிப்பும் உங்களுக்கு இருக்குங்க, சரிங்களா? ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருந்துகிட்டே இருந்திருக்கும் இந்த அஷ்டம சனி காலகட்டத்துல. ஆனாலும் பாருங்க, சனி பகவான் வந்து சிறிது காலம் வந்து வக்ரகதியில் இருக்கும் பட்சத்துல ஓரளவு நிம்மதி பெருமூச்சு விட்டுருப்பீங்க. ஆனா இப்ப வந்து சனி பகவான் வக்ர நிவர்த்தியும் அடைந்துட்டாரு. அப்படிங்கறனால எப்ப வக்ர நிவர்த்தி அடைந்தாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா பதினைந்து பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து மணி வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சு திருப்பியும் சனிக்கு வந்து வலு வலு அதிக அடை அடையிறதுனால உங்களுக்கு அஷ்டம சனி வந்து பாதிப்பு கொஞ்சம் கூடுதலான இருக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த அஷ்டம சனி இருக்குங்க கடகராசி நேயர்களுக்கு, சரிங்களா? அதனால ஒரு பிரச்சனை இருக்கவே செய்யும். வேலையில வந்து இடமாற்றம், வேலை வந்து இல்லாம இருக்கிறது, போற இடத்துல வேலையில வந்து பிரச்சனை இருந்து வேலைக்கு என்னால போக முடியல, நான் வேற வேலைக்கு போறேன்னு சொல்லி வேலையை விட்டு நிறுத்துறது, நிக்கிறது, இல்ல ஒரு ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு மாறுறது, வேலையில பிரச்சனை இருந்துகிட்டே இருந்திருக்கும் உங்களுக்கு. அதே போல வந்து பாருங்க, குடும்பத்துலன்னு எடுத்துக்கிட்டானா ஓரளவு வந்து நிம்மதி கொடுக்குமா அப்படின்னா அங்கேயும் பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பிலேயே இருக்குங்க. என்ன காரணம் அப்படின்னா அஷ்டம சனி, அஷ்டமத்துல இருந்து அஷ்டம சனியாக சனி பகவான் உங்களுடைய குடும்பஸ்தானத்தையும் குடும்பாதிபதியான சூரிய பகவானை பத்தாம் பார்வையா பார்க்குற அமைப்பு இதெல்லாம் எடுத்துக்கிட்டானா குடும்பத்தில் பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்புல தான் இருக்கு, சரிங்களா? ஆனால் இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இங்க பாருங்க, இந்த குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்துல உட்காந்து, அவர் யார் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு ஆறு ஒன்பதாம் அதிபதியான பாக்யாதிபதியாக வக்கரம் பெற்று இருந்தாலும் அவர் உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதியான சூரிய பகவானை பார்வை செய்வது அப்படிங்கிறதுனால வந்து ஓரளவு நிம்மதியை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. அடுத்தது சூரிய பகவான் பாருங்க, மாதத்தில் பதினைந்து நாட்கள் மட்டும்தான் இங்க வந்து சனியுடைய பார்வை பெற்றும் குருவுடைய பார்வை பெற்றும் இருப்பார். அதுக்கு அடுத்தது வந்து சூரிய பகவான் உங்கள் குடும்பாதிபதி ஆறாம் இடத்தில் சென்றாலும் குருவின் வீட்டில் போய் இருப்பது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான பலன் தாங்க. ஏன்னா தன் வீட்டுக்கு இரண்டாம் இடத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு செல்வதால ஓரளவு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பே குடும்பஸ்தானத்து அதிபதிக்கு உண்டுங்க. சரிங்களா? அதனால நீங்க இந்த டிசம்பர் மாதத்துல ஒரு பதினைந்து நாட்கள் மட்டும் குடும்பத்தில் வாக்குவாதம் இந்த மாதிரி எதுவும் பண்ணாம பிரச்சனை எதுவும் இல்லாம பாத்துக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பதினைந்து நாட்களுக்கு அப்புறம் ஓரளவு நிம்மதி குடும்பத்தில் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொருளாதார வளர்ச்சி இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் அஷ்டம சனி பாதிப்பு உங்களுக்கு கண்டிப்பா இருக்குங்க. சரிங்களா? இப்போ வந்து ராசியில செவ்வாய் பகவான் இருப்பது அப்படிங்கிறது ஓரளவு நல்ல நிம்மதி கொடுக்கக்கூடிய அமைப்பு தாங்க. ஏன்னா கடகராசிக்கு பொறுத்த வரைக்கும் பாருங்க, இவர் யோகாதிபதியாக இருந்து ராசியிலே இருப்பது அப்படிங்கிறது ஒரு நிம்மதி கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இது செவ்வாயால ஓரளவு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்தது சுக்கிர பகவான் பாருங்க, ஒரு நாள் மட்டுமே ச இந்த மாதிரி பரிவர்த்தனை யோக அமைப்புல இருப்பார். சரிங்களா? அதாவது பதினொன்னாம் அதிபதி ஆறாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் அமைப்புல இருப்பாங்க. அடுத்தது சுக்கிர பகவான் வந்து கலஸ்தரக்காரகன் கலஸ்தர ஸ்தானத்திலே போய் இருப்பது ஒரு மாதம் இருப்பாருங்க. இந்த அமைப்புன்னு எடுத்துக்கிட்டானா இது நல்ல அமைப்பு தாங்க. சுக்கிர பகவான் உங்களுடைய லாபாதிபதியும் சுகாதிபதியுமாக இருந்து செவ்வாய் வந்து பார்ப்பது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு அப்படிங்கிறதுனால அது ஓரளவு நிம்மதி கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே கடகராசிக்கு இருக்கு. சரிங்களா? திருமண வயது உடையவர்களாக இருந்தால் கடகராசிக்காரங்களுக்கு இப்ப அஷ்டம சனியால தடங்கள் தடை தாமதம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு ஓரளவு நிம்மதி கொடுக்கும் அப்படின்னா செவ்வாயும் சுக்கிரனும் சமசப்தமமா பார்வை செய்ய செய்யற அமைப்பு அப்படிங்கிறத ஒரு நிச்சயம் ஆகக்கூடிய வாய்ப்பும் உண்டுங்க. ஆனாலும் அஷ்டம சனியால ஒரு பாதிப்பு இருக்கிறதுனால பார்த்து நிதானமா பார்த்து செய்யணும். சரிங்களா? அடுத்தது உங்களுடைய ராசிக்கு வந்து இந்த மாதிரி கோச்சார அமைப்பு இருக்கு. சரிங்களா? இப்ப படிக்கக்கூடிய வயதில் உடையவர்களாக இருந்தாங்கன்னா படிப்பு விஷயத்திலும் ஓரளவு அக்கறை அதிகமா எடுத்த எடுத்துக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. சரிங்களா? அது வந்து கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. ஏன்னா இரண்டாம் அதிபதி அடுத்தது நாலு ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து நீச்சம் பெற்று இருப்பது ராசியிலே இருப்பது, ஒன்பதாம் அதிபதியான குருவும் பதினொன்றாம் இடத்துல இருந்தாலும் வக்கரம் பெற்றிருப்பது, இது வந்து படிப்பு விஷயத்துல நீங்க அக்கறையும் அதிகமா எடுத்துக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கு. அப்படிங்கறதுனால நீங்க கூடுதலான கவனமாக இருக்கக்கூடிய காலமாகவே இந்த டிசம்பர் மாதம் கடக ராசி நேயர்களுக்கு படிப்பு விஷயத்துல இருக்குங்க. சரிங்களா? இப்ப உத்தியோகத்துக்கு போறவங்களா இருந்தாங்கன்னா உங்களுக்கு பாருங்க, அங்கேயும் இந்த மாதிரி நான் மேல சொன்னேன் இல்லைங்களா, அஷ்டம சனி காரணத்தினால இடமாற்றம் இருக்கும். தொழிலில் அதாவது வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அங்கே மேல் அதிகாரி மூலயமா பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டா இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு கோச்சாரம் ஓரளவு நிம்மதி கொடுக்கக்கூடிய அமைப்பிலே டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே இருப்பதால ஒரு நிம்மதியும் பெருமூச்சு விடக்கூடிய அமைப்பே இருக்கு அப்படிங்கிறது நான் சொல்றேன். சரிங்களா? இப்போ வந்து சொந்த தொழில் செஞ்சிட்டு இருக்காங்கன்னா அங்கேயும் பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பிலே இருக்கு அப்படிங்கிறதுனால நீங்க பார்த்து சுதானமா இருக்கக்கூடிய காலமாவே இந்த டிசம்பர் மாதம் தொழில் விஷயில இருக்குங்க. ஏன்னா அஷ்டம சனி அப்படிங்கிறது ஒரு ஒரு பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து அந்த சனி பகவானை மெயினா வச்சு நான் சொல்லிட்டே இருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் எந்த விஷயத்திலையும் நின்று நிதானமா யோசிச்சு எடுக்கக்கூடிய முடிவா இருக்கணும் நீங்க எடுக்கக்கூடிய முடிவு. சரிங்களா? அடுத்தது உங்களுக்கு பாருங்க, இப்போ முதுகு வலி இந்த மாதிரி கால் வலி பிரச்சனைகள் கூட இருக்கக்கூடிய காலமாகவே இந்த டிசம்பர் மாதம் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால வெ நைட்டு டைம்ல நீங்க வண்டி வாகனங்கள்ல வெளியே போகக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் பார்த்து நி நிதானமா போகக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. சரிங்களா? அதாவது வண்டியில போகிறது வர்றதெல்லாம் கொஞ்சம் பார்த்து இருக்கணும். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் இரவு நேரங்கள் ப போகிறது வர்றதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்தது உணவு பழக்க வழக்கங்களும் பார்த்து நிதானமாக நீங்கள் இருக்கணும். அடுத்தது குடும்பம் அப்படின்னு எடுத்துட்டா பதினைந்தாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் சூரிய பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு சென்றதுக்கு அப்புறம் ஓரளவு நிம்மதி கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. சரிங்களா? குடும்பத்துல நல்ல விஷயங்கள் நடக்கணும்னா டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேல ஓரளவு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதே போல உங்க குழந்தைகள் விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் ஓரளவு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பே உண்டுங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வந்து ஐந்தாம் இடத்தில் குரு பார்வையும் ஐந்தாம் அதிபதியும் ராசியிலும் இருப்பது ஓரளவு குழந்தைகள் மூலியமா நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கு. குழந்தைகளுக்கு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இந்த டிசம்பர் மாதம் வந்து ஓரளவு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பிலேயே இந்த டிசம்பர் மாதம் இருப்பதால கடக ராசியை பொறுத்த வரைக்கும் பாருங்க, ஓரளவு நிம்மதி கொடுக்கக்கூடிய அமைப்புன்னு எடுத்துக்கிட்டா பதினைந்தாம் தேதிக்கு மேல ஓரளவு நிம்மதி கொடுக்கக்கூடிய அமைப்பை கோச்சார நிலை காட்டுது. சரிங்களா? இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தானா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மாதம் மாதம் நான் போடக்கூடிய ராசி பலன் நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? அடுத்தது ஜோதிட ரீதியாகவும் நான் நிறைய விஷயங்கள் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் ஜோதிட ஆர்வலராகவும் ஜோதிடம் கற்றுக்கிட்டு இருக்கிறவங்க இந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலும் ஜோதிடம் பார்த்து கொண்டு இருந்தாலும் சரிங்க, என்னுடைய சேனலில் ஜோதிட பற்றி உயர்நிலை அமைப்பை பற்றி நிறைய போட்டிருக்கேன். சரிங்களா? அதெல்லாம் பார்த்து நீங்கள் இன்னமும் ஜோதிட அறிவை அதிகப்படுத்திக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து நான் ராசி பலன் வந்து போட்டுக்கிறதுனால நீங்கள் ரா ராசி பலன் தொடர்ந்து பார்க்கக்கூடிய அமைப்பாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியான சந்தேகங்கள் ஏதாவது உங்களுக்கு இருந்தாலும் சரிங்க, என்னோட கமெண்ட் பாக்ஸில் கீழே போடுங்க, நான் பதிலும் சொல்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.